ಯಾವುದು ತಾಮರೈ? ಯಾವುದು ಯಾವುದು ತಾಮರೈ ಅರಳುತ್ತೆ, ತಾಮರೈ ಅರಳುತ್ತೆ ಅಂತ ತಮಿಳಲ್ಲಿ ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ? தாமரை மலர்ந்தே, தாமரை மலர்ந்தே, தாமரை மலர்ந்தே. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
தமிழகத்தினுடைய வரலாற்று நாயகன் நூத்தி ஐம்பது சட்டப்பேரவை தொகுதிகளில் யாத்திரையை நிறைவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தூங்க விடாமல் செய்து தமிழகத்தினுடைய இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டுகிற நம்முடைய தலைவர், நமது தலைவர் annamalai உரையாற்றுகிறார்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான ஓசூர் சட்டப்பேரவை தொகுதியிலே நடக்கக்கூடிய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நூத்தி ஐம்பதாவது அற்புதமான இந்த நிறைவு கூட்டத்திலே பங்கேற்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, குழந்தைகளே,
என்ன லைவ் போடுது? என்ன சேனல்?
மிக முக்கியமாக ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்றைய பாரதிய ஜனதா கட்சிக்கும் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கும் தேவைப்படுவது நம்பிக்கை.
அண்ணா பேஜ்.
தமிழகத்தில் எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தொண்டர்களும் தலைவர்களும் தங்களுடைய உடலை வருத்திக் கொண்டு உங்களோடு சேர்ந்து தமிழகத்திலே ஒரு புதிய அரசியலை படைக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி பட்டி தொட்டி எல்லாம் செல்ல வேண்டும். மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில இருக்க வேண்டும் என்று எப்படி நீங்கள் நினைக்கின்றீர்களோ அதனுடைய நினைவாக இந்த யாத்திரை தமிழகத்திலே அனைத்து இடத்திலும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய நம்பிக்கை ஓசூர் கொடுத்திருக்கிறது. சாதாரண நம்பிக்கை இல்லைங்க, மிகப்பெரிய நம்பிக்கை. நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், மாற்றத்திற்கு தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய காலம், தாமரையின் காலம், பாரதிய ஜனதா கட்சியின் காலம், நரேந்திர மோடியினுடைய காலம் தமிழகத்தில் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஓசூரில் விதைத்திருக்கின்றது. சகோதர சகோதரிகளே, இதற்கு முன்பு பேசினாங்க. இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்து இப்பொழுது கர்நாடக அரசியல்ல மூத்த தலைவராக சி டி ரவி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக நூத்தி ஐம்பதாவது எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு வந்திருக்கின்றார். மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவரும் அறிமுகப்படுத்திட்டே வர்றேன். அடுத்து என்னுடைய பேச்சிலே ஒரு ஒரு தலைவரும் குறிப்பிட்டு பேசிக் கொண்டு வருகின்றேன். ஐயா, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ராமேஸ்வரத்துல சாயங்காலம் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் அந்த யாத்திரையை துவங்கி வைத்தார். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொகுதி ராமேஸ்வரம் தொகுதி, இருபத்தி ஐந்தாவது தொகுதி தூத்துக்குடியில் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி சட்டப்பேரவை தொகுதி, ஐம்பதாவது தொகுதி தேனி மாவட்டத்தினுடைய கம்பம், எழுபத்தி ஐந்தாவது தொகுதி மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் பக்கத்தில், நூறாவது தொகுதி திருச்சியினுடைய ஸ்ரீரங்கம், நூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதி கும்பகோணம், நூத்தி ஐம்பதாவது தொகுதி ஒசூர். ஐயா, நாம் ஆரம்பித்த பொழுது எங்கேயும் கூட திட்டம் போட்டு ஒசூருக்கே நூத்தி ஐம்பதாவது வர வேண்டும் என்று திட்டம் போடலைங்க ஐயா. கும்பகோணத்துக்கு நூத்தி இருபத்தி ஐந்து செல்ல வேண்டும் என்று திட்டம் போடல. நூறாவது தொகுதியாக ஸ்ரீரங்கம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். வேறு வேறு காலகட்டத்தில் சென்னையிலே பெருவெள்ளம், தென் தமிழகத்திலே பெருவெள்ளம் நடந்த பொழுதெல்லாம் இந்த யாத்திரை மாற்றி மாற்றி நடந்து இயற்கையாகவே நமக்கு நூறாவது தொகுதி ஸ்ரீரங்கமாகவும், நூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதி கும்பகோணமாகவும், நூத்தி ஐம்பதாவது தொகுதி நம்முடைய ஒசூராக இருந்திருக்கிறது. எந்த மண்ணுக்கு அந்த தன்மை இருக்கிறதோ, எந்த மண்ணிலே தேசியம் ஆன்மீகம் அதிகமாக இருக்கிறதோ அந்த மண் தானாக இந்த யாத்திரையை தேர்வு செய்து நூத்தி ஐம்பதாவது எங்களுடைய தொகுதி, நூத்தி இருபத்தி ஐந்தாவது கும்பகோணம், நூறாவது ஸ்ரீரங்கம் என்பதை நீங்களே தேர்வு செய்கிறீர்கள். ஐயா, அந்த யாத்திரையை திரும்பி பார்க்கும் பொழுது இது ஒரு பெரிய அரசியல் பாடம். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்குமே இது ஒரு பெரிய அரசியல் பாடம். தமிழகத்தை உன்னிப்பாக பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. ராமேஸ்வரத்துல, ராமநாதபுரம் மாவட்டத்துல நம்ம யாத்திரையில நடந்து போகும் பொழுது நம்மோடு பெண்கள் ஒரு சின்ன வண்டியில ஆறு குடத்தை வைத்து குடத்திலே தண்ணியை நிரப்புவதற்காக ஐந்து கிலோமீட்டர் நடந்து போவாங்க. ராமநாதபுரத்திலே அந்த துயரமான காட்சியை பார்த்துக் கொண்டு யாத்திரை நடக்கும் பொழுது நம்மோடு நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் கூட நடந்து வருவாங்க. வண்டியை வண்டியை கையில் எடுத்துக்கிட்டு வண்டியை போவாங்க. நான் கேட்டேன், ஏன் அப்படி போறாங்க? ஐயா, எழுபத்தி ஐந்து ஆண்டு கால தமிழக அரசியல்ல எங்க ஊருக்கு யாருமே குடிக்கின்ற தண்ணியை பத்தி யோசிக்கல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பத்தி யோசிக்கல. அதனாலதான் பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது சீதனமாக இந்த வண்டியும் சில இடத்துல கொடுப்பாங்க. துயரத்தை பார்க்கும். அதே அதே போல ஒரே இடத்திலும் கூட அங்க இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் செய்யக்கூடிய வேலையில நாங்களும் சென்று பங்கேற்போம். அது மண்பாடங்களாக இருக்கலாம், என்னென்ன சின்ன சின்ன வேலை சிற்பிகளாக இருக்கலாம், ஓவியங்களை தயாரிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், மணப்பாறையிலே முறுக்காக இருக்கலாம், கோவில்பட்டியிலே கடலை மிட்டாயாக இருக்கலாம். அந்த ஊர்ல என்ன தயார் செய்கின்றார்களோ அவர்களோடு அமர்ந்து எவ்வளவு கஷ்டப்பட்டதை செய்கிறாங்கன்னு பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. யாத்திரையிலே நம்முடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள் கொடுத்த அன்பு அலாதியானது. முதல் முறை எல்லாத்தையும் பார்க்கணும், இதற்கு முன்பு பார்த்தது கிடையாது. தமிழன் என்கின்ற இனத்தின் மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மக்கள் நாம், இந்தியம் பாரதம் என்கின்ற இனத்தின் மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மக்கள். மக்கள் காட்டிய அன்பு நம்மோடு வந்து வீட்டிலிருந்து எத்தனையோ பேர் பலகாரங்களும் சாப்பாடு சமைச்சு வந்து யாத்திரையில போகும்போது கொடுத்திருக்கிறார். கட்டி பிடித்து ஆறத்தழுவி ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் முத்தமிட்டிருக்கின்றார். கட்டி பிடித்து நம்மோடு நடனமாடி இருக்கிறார்.